பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் அதை விரும்புகிறார். நம்ம இயேசுவோடு கூட நடக்கும் பொழுது அவருடைய சந்தோஷம், மகிழ்ச்சி நமக்குள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். பாடுகள் இருக்கும், பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், இது இந்த உலகம் அப்படிப்பட்டது. நம்ம கடந்து போகிற பாதையில் இதெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம இதை பாதிக்காது, சேதப்படுத்தாது, முடக்கி விடாது. நம்ம நன்றாக இருக்கும்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நம்மை சுற்றிலும் எவ்வளவு தீங்கான காரியங்கள் சூழ்ந்து வந்தாலும் நம்மை பாதுகாத்து நன்றாய் நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். நீங்க நல்லா இருக்கணும்னு தானே ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நல்லா இருக்கன்னா என்ன பண்ணணும்? பிரசங்கி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே நன்றாயிருப்பார்கள். ஆண்டவரை குறித்த ஒரு பயம் நமக்கு இருக்கணும். அவர் மேல ஒரு அன்பு விசுவாசமா மாத்திரம் இல்ல, அவருக்கு அஞ்சணுமா, அவருக்கு பயப்படணும். அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்கள், அந்த தேவ பயம் நமக்குள்ள இருக்கணும். நமக்கு தெய்வ பக்தி இருக்கும். பக்தியோட ஜெபம் பண்ணணும், ஆண்டவரை தேடணும், சர்ச்சுக்கு போகணும், காணி கொடுக்கணும். எல்லா மக்களுக்குள்ள இனத்திலையும் மதத்திலையும் பக்தி இருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, தேவனை குறித்த பயம் இல்லை. பயம் இருந்தா நம்ம பாவம் செய்ய மாட்டோம், நம்ம கவனமா இருப்போம், மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டோம், மற்றவர்களை வேதனைப்படுத்த மாட்டோம், மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டோம், மற்றவர்களை காயப்படுத்த மாட்டோம். இந்த தேவனை குறித்த பயம் நமக்குள்ள இருந்தா எப்பவுமே என்னை ஆண்டவர் கவனிக்கிறார், என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், இதை செய்யக்கூடாது, இதை பேசக்கூடாது, அந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். நாம் என்ன பண்றோம்னா, அநேக சமயங்கள்ல அந்த ஆண்டவரை மறந்துட்டு ஞாயிற்றுக்கிழமான பக்தியா போய் நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் சாமி கும்பிடணும், ஜெபம் பண்ணணும், அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, என் பிள்ளைகளே, என்னை குறித்த பயம் உங்களுடைய உள்ளத்துல இருக்கணும். இருந்தா தீமைக்கு நம்ம விலகுவோம். கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகுகிறவர்கள். நமக்கு ஆண்டவரை குறித்த ஒரு பயம் உள்ளத்துல எப்பவுமே இருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, உம்மை குறித்த பயம் என் உள்ளத்துல இருக்கணும். எப்பவும் கர்த்தருக்கு அஞ்சி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோட நான் நடந்து கொள்ளணும். இந்த நாள் முழுவதும் நான் எப்பவும் ஆண்டவர் என்னை கவனிக்கிறார் என்ற பயத்தோட நடந்து கொள்ள எனக்கு கிருபை தாங்க அப்படின்னு கேளுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
தேவனுக்கு பயந்து நடந்தா நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் சிம்பிளான காரியம். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு பயந்து நடக்கிறேன் நானே. இல்லாட்டா இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நான் வெறும் பக்தியோட விசுவாசத்தோட இருந்தா மாத்திரம் போதாது, ஆண்டவர் உம்மை குறித்த பயம் என் உள்ளத்துல எப்பவுமே இருக்கணும். ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் அவருக்கு பயந்து நேர்மையா நடக்கணும் என்கிற அந்த உணர்வு எனக்குள் எப்பொழுதும் இருக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நான் நல்லா இருப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த பிள்ளைகள், இந்த மகன் மகள் இயேசுவின் நாமத்தில் நன்றாக இருக்கும்படி அவளை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.